செல்ஃபி மோகத்தால் பறிபோன இரு உயிர்கள். யாழில் உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றவுள்ள தேசிய மக்கள் சக்தி. முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தல் நிகழ்வு, பொன்சேகா காட்டம். இலங்கைக்கு திரும்பிய 75 வயது முதியவர் அருண் ஹேமச்சந்திர வெளியிட்ட தகவல். யாழ் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட அகதியின் விடுதலை, அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல். வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஒத்திவைக்க தீர்மானம். கொழும்பு மாநகர சபையின் மேயரை அறிவித்தது திசை காட்டி. பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமலின் பெயர் பரிந்துரை. இனி விரிவான செய்திகள். வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஒத்திவைக்க தீர்மானம். ஜூலை மாதம் திட்டமிடப்பட்டிருந்த வருடாந்த பேருந்து கட்டண திருத்தத்தை ஒரு மாதத்திற்கு ஒத்திவைக்க முடிவு செய்துள்ளதாக இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்திருக்கின்றது. கொழும்பில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பேருந்து உரிமையாளர்கள் சங்க தலைவர் கெமுனு விஜயரத்ன இதனை தெரிவித்திருக்கின்றார். அதன்படி வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் ஆகஸ்ட் மாதத்தில் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். தற்பொழுது நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாகவும் இந்த விடயம் தொடர்பாக ஏனைய சங்கங்களுடன் கலந்துரையாடல்கள் நடத்தப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை லாப் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்படாது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த விடயத்தை லாப் சமையல் எரிவாயு நிறுவனத்தின் பணிப்பாளர் கலாநிதி நிரோசன் ஜே பீரிஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். அதன்படி ஜூன் மாதத்தில் லாப் சமையல் எரிவாயுவின் விலையில் எந்த திருத்தமும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விடுதலை புலிகளின் தலைவரது பெயரை கூறி இனவாதம் பேசும் சரத் பொன்சேகா. வடக்கில் முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தல் நிகழ்வில் நடத்தப்படுவது தவறான விடயமாகும். அதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அது அரசால் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இந்த விடயத்தை வலியுறுத்தியிருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில், போரில் உயிரிழந்த தமது உறவுகளையே நினைவு கூறுகின்றோம் என அவர்கள் தரப்பிலிருந்து கூறப்படுகின்றது. இறந்தவர்களை நினைவு கூறுவது தவறில்லை. ஆனால் பிரபாகரன் உயிரிழந்த இடத்துக்கே சென்று அவர் இறந்த நாளில் அதனை செய்வது தவறாகும். பிரபாகரன் உள்ளிட்ட தமிழீழ விடுதலை புலிகளை கௌரவப்படுத்தும் நோக்கில் அவர்களை நினைவு கூறுவது தவறாகும். அது தேச துரோக நடவடிக்கையாகவே கருதப்படும். இப்படியான நடவடிக்கைகள் நிறுத்தப்பட வேண்டும். தேசிய பாதுகாப்பு என வரும்போது வாக்குகளை கருத்தில் கொள்ளக்கூடாது. முதுகெலும்புடன் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அண்மை காலமாக முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகாவின் கருத்துக்கள் இனவாதத்தை பரப்பும் வகையில் உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் கருத்து நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கு திரும்பிய 75 வயது முதியவர் அருண் ஹேமச்சந்திர வெளியிட்ட தகவல். எமது நாட்டினை விட்டு வெளியேறி அகதி அந்தஸ்துடன் பிற நாட்டினில் தஞ்சமடைந்திருந்த நிலையில் அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்த ஒருவர் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக சமூக வலைதளங்களில் பல கோணங்களில் பேசப்பட்டு வருகின்றன. அது தொடர்பில் இன்று மாலை வெளிநாட்டு அலுவல்கள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர திருகோணமலை மாவட்ட காரியாலயத்தில் ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார். இதன்போது வெளிநாடுகளுக்கு சென்று அங்கு அகதி அந்தஸ்து கோரும் எம் நாட்டவர்கள் மீண்டும் நாடு திரும்புவதை நாம் வரவேற்கின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் பரிசீலனை செய்வதற்கு தாம் கருத்துரையாடி வருவதாகவும் அதற்கு தேவையான சட்டமூலங்கள் தொடர்பில் ஆராய்ந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கூடிய விரைவில் அது தொடர்பிலான அறிவித்தல்கள் வெளியிடப்படும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் குறித்த கைது செய்யப்பட்ட நபரது விடுதலை தொடர்பிலும் ஆராய்ந்து வருவதாகவும் அதற்கான பொறிமுறை குறித்தும் கவனம் செலுத்தப்படும் எனவும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாநகர சபையின் மேயரை அறிவித்தது திசை காட்டி. கொழும்பு மாநகர சபையின் மேயராக விரை கெலி பல்தசார் திங்கட்கிழமை பதவியேற்பார் என வர்த்தகத்துறை, உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவுத்துறை அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்போது மேலும் கருத்து வெளியிட்டவர், உப்பு விவகாரம் தற்பொழுது முடிவடைந்துள்ள நிலையில் ஊடக அடக்குமுறை என்ற அரசியல் பிரச்சாரத்தை எதிர்க்கட்சிகள் கையில் எடுத்திருக்கின்றன. ஊடகங்களை அடக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஊடகங்கள் ஊடாக நெறியாக்கத்துக்கு அமைய நாட்டு மக்களுக்கு உண்மையை குறிப்பிட்டால் எவருக்கும் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஒரு சில ஊடகங்கள் திட்டமிட்ட வகையில் திரிவுபடுத்தப்பட்ட வகையில் செய்தி வெளியிடுகின்றன. இதனால் ஒரு தரப்பினர் நிச்சயம் பாதிக்கப்படுவார்கள். நிகழ்நிலை காப்பு சட்டம் வெகு விரைவில் திருத்தம் செய்யப்படும். சமூக வலைதளங்களில் எவரும் எதனையும் குறிப்பிடலாம் என்ற நிலைமை காணப்படுகின்றது. இதனை முறையாக கண்காணிக்க வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளது. கொழும்பு மாநகர சபையின் மேயராக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வீரை கெலி பல்தசார் நாளை பதவியேற்பார். மாநகர சபைகளின் ஆட்சியை கைப்பற்றுவதற்கு முன்னர் கட்சியின் உள்ளக பிரச்சினைகளுக்கு தீர்வு காணுமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். கடந்த காலங்களில் அரசு அனுசரணையுடன் அரசு நிதியை கொள்ளையடித்தவர்கள் இன்று சிறை செல்கிறார்கள். ஊழல்வாதிகளுக்கு எந்தவித பாதுகாப்பும் அரசாங்கம் வழங்காது. சட்டத்தின் பிரகாரம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சிறைச்சாலையின் பெரும்பான்மையை ஊழல்வாதிகள் வெகு விரைவில் கைப்பற்றுவார்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தமிழர் பகுதியில் புகைப்படம் எடுக்கச் சென்ற இரு மாணவிகளுக்கு நேர்ந்த கதி.
முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணியில் புகைப்படம் எடுக்கச் சென்ற இரு மாணவிகள் தவறி விழுந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றனர். குறித்த பகுதியில் இன்றைய தினம் புகைப்படம் எடுக்கச் சென்ற இரு மாணவிகள் தவறி விழுந்திருக்கின்றனர். முல்லைத்தீவு குமுளமுனை கொட்டுக்கிணறு பிள்ளையார் ஆலய கேணியின் புகைப்படம் எடுப்பதற்காக இரு மாணவிகள் சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில் இருவரும் கேணிக்குள் தவறி வீழ்ந்திருக்கின்றனர். இந்த நிலையில் குமுளமுனை இளைஞர்களால் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றனர். உயிரிழந்த இரு மாணவிகளும் பூதன்வயல் மாமூலை பகுதியில் வசிக்கும் தரம் 10 கல்வி கற்கும் மாணவிகள் என்பது தெரிய வந்திருக்கின்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழில் ஆட்சியை கைப்பற்றவுள்ள தேசிய மக்கள் சக்தி சந்திரசேகர் பகிரங்கம். யாழ் மாவட்டத்தின் சில சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் அதேவேளை மேலும் சில சபைகளில் எதிர்க்கட்சி தலைவராக கூட சிறப்பாக செயல்பட முடியும் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கின்றார். யாழ் மாவட்டத்தில் உள்ள உள்ளூராட்சி சபைகளுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பில் தெரிவாகியுள்ள உறுப்பினர்களின் உறுதியேற்பு நிகழ்வு கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்ட அவர், இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய அகதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனை அடுத்து இந்தியாவிலிருந்து வருபவர்களை அனுர அரசாங்கம் கைது செய்கின்றது என சிலர் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றனர். அவரை அரசாங்கம் கைது செய்யவில்லை. இது விடயத்தில் உடனடியாக தலையிடப்பட்டுள்ளது. அதற்கு அமைய குறித்த நபருக்கு பிணை வழங்கப்பட வேண்டுமெனவும் பிணை வழங்குவதற்கு ஆட்சேபனை தெரிவிக்க கூடாது எனவும் ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆட்சி காலத்தில் இந்த நாடு கட்டியெழுப்பப்படாவிட்டால் இலங்கைக்கு விமோசனம் கிடையாது என்பதே புலம்பெயர் தமிழர்களின் கருத்தாக உள்ளது. தீய குணம் படைத்த தீய நோக்கத்துடன் செயல்படும் அரசியல் சக்திகள் காணப்படுகின்றன. அந்த தீய சக்திகளை சுத்தப்படுத்த வேண்டும். அதனை நாம் செய்ய வேண்டும். அந்த வகையில் உள்ளூராட்சி சபைகளுக்கு தெரிவாகியுள்ள உறுப்பினர்கள் சிறப்பாக செயல்பட வேண்டும். யாழ் மாவட்டத்தில் சில சபைகளில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைக்கும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட அகதியின் விடுதலை, அமைச்சர் ஆனந்த விஜயபால தகவல். யாழ் பலாலி விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட நபரை விடுவிப்பதற்காக குற்றவியல் விசாரணை திணைக்களத்துக்கு உரிய வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் உள்ள அகதி முகாமிலிருந்து கடந்த வியாழக்கிழமை நாடு திரும்பிய நபரொருவர் பலாலி விமான நிலையத்தில் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டமை குறித்து ஊடகம் ஒன்று அமைச்சர் ஆனந்த விஜயபாலவை தொடர்பு கொண்ட போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், பலாலி விமான நிலையத்தில் குடிவரவு குடியகல்வு அதிகாரிகளால் நபரொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் இலங்கையிலிருந்து வெளியேறும் போது முறைப்படியான சட்டங்களை பின்பற்றியிருக்கவில்லை. அதனை காரணம் காண்பித்து அவர் மீண்டும் நாடு திரும்பும் போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதனை தவிர அவர் கைது செய்யப்படுவதற்கு வேறு காரணங்கள் எதுவும் இல்லை. அந்த வகையில் அவரை விடுவிப்பதற்குரிய வழிகாட்டுதல்களை குற்றவியல் விசாரணை திணைக்களத்துக்கு வழங்கியிருக்கின்றேன். அதே நேரம் இலங்கையின் குடிவரவு குடியகல்வு சட்டங்களில் காணப்படுகின்ற ஏற்பாடுகளால் தான் இவ்வாறு கைது செய்யப்பட வேண்டிய நிலைமைகள் காணப்படுகின்றன. ஆனால் அகதிகளாக சென்றவர்களோ புலம்பெயர்ந்தவர்களோ மீண்டும் நாடு திரும்பும் போது அவர்களை கைது செய்வது எமது அரசாங்கத்தின் கொள்கை அல்ல. அந்த வகையில் நாட்டில் அசாதாரண சூழல் காணப்பட்ட போது அக்காலத்தில் ஏதோ ஒரு வகையில் வெளியேறியவர்கள் மீண்டும் நாடு திரும்பும் போது நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்காத வகையில் சட்டத்தில் திருத்தத்தை செய்ய வேண்டியிருக்கின்றது. அதற்கான அமைச்சரவை பத்திரத்தை விரைவில் சமர்ப்பிப்பதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. அத்துடன் புலம்பெயர்ந்துள்ளவர்கள், அகதிகளாக வேறு நாடுகளில் தங்கியுள்ளவர்கள் எந்த விதமான அச்சங்களும் இன்றி நாடு திரும்ப முடியும். அவர்கள் தங்களது நிலங்களில் வாழுவதற்கான உரித்துக்களை கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை நாம் ஆட்சியை பொறுப்பெடுத்த காலத்திலிருந்து பகிரங்கமாகவே அழைப்பு விடுத்து வருகின்றோம் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் மீள நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். ஆகவே குறித்த விடயத்தினை பயன்படுத்தி அரசியல் ரீதியாக நன்மைகளை அடைவதற்காக அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படும் பிரச்சாரங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இந்தியாவில் உள்ள அகதி முகாமிலிருந்து கடந்த வியாழக்கிழமை நாடு திரும்பிய நபர் பலாலி விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து வெள்ளிக்கிழமை அவர் குற்றவியல் விசாரணை திணைக்கள அதிகாரிகளால் மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் எதிர்வரும் 5ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமலின் பெயர் பரிந்துரை. இலங்கை அமைச்சரவை மறுசீரமைப்பின் போது பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயரை மக்கள் விடுதலை முன்னணி பரிந்துரைத்திருக்கின்றது. இதற்கு அமைச்சர்களான சுனில் ஹந்துநெத்தி மற்றும் லால்காந்த் ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதாகவும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான உதய கம்பன்பில குற்றம் சாட்டியிருக்கின்றார். சமகால அரசியல் நிலவரம் குறித்து தனியார் ஊடகத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் விடுதலை முன்னணிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏதுமில்லை. ஆகவே அமைச்சரவையை மறுசீரமைப்பதற்கான அவசியம் கிடையாது என்று கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துநெத்தி அண்மையில் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த 6 மாதங்கள் நிறைவடைந்திருக்கின்றது. இந்த 6 மாத பயிற்சியை அடிப்படையாக கொண்டு அமைச்சரவையை கூட்டு விருப்பத்துடன் மறுசீரமைப்பதற்கு உத்தேசித்துள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபை முதல்வராக பாராளுமன்றத்தில் செயல்படும் விதம் குறித்து எதிர்க்கட்சிகள் மாத்திரமல்ல பாராளுமன்ற உயரதிகாரிகளும் அதிருப்தி வெளிப்படுத்தியுள்ளனர்.
தான் தோன்றித்தனமான முறையில் செயல்படுவது சபை முதல்வர் பதவிக்கு அழகல்ல. மக்கள் விடுதலை முன்னணிக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் பனிப்போர் தீவிரமடைந்திருக்கின்றது. இந்த அரசாங்கத்தில் தேசிய மக்கள் சக்தியினர் ஆதிக்கம் கொண்டுள்ளதை மக்கள் விடுதலை முன்னணியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் எதிர்த்து வருகிறார்கள். இவ்வாறான பின்னணியில்தான் அமைச்சரவை மறுசீரமைப்பு குறித்து அவதானம் செலுத்தப்பட்டு பிரதமர் பதவிக்கு அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் பெயர் முன்மொழியப்பட்டுள்ளது. இதற்கு அமைச்சர்களான சுனில் ஹந்துநெத்தி மற்றும் லால்காந்த் ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளதனால் தான் அமைச்சரவை மறுசீரமைப்பு என்பதொன்று இல்லை என அவர்கள் கூறுவதாகவும் உதய கம்பன்பில தெரிவித்திருக்கின்றார்.